அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து சுரக்ஷாவை பற்றி நம்ம பார்க்கலாம். சுரக்ஷா வந்து பல பிளான்டர்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்ன பர்பஸுக்கு நம்ம அதை பயன்படுத்தணும்னு கேட்குறீங்க, அதுக்கு உண்டான பதிவு தான் இது. இப்போ சுரக்ஷா வந்து முதல்ல வந்து காய்கறிகளுக்கும் ஏலத்துக்கும் ஒரே மாதிரி வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து ஏலத்துக்குன்னு ஸ்பெஷலாக வந்து தனியாக இப்போ ப்ராடக்ட்டு வருது. இந்த சுரக்ஷா பயன்படுத்துறதுனால செடிகளுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ சுரக்ஷா நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது வந்து இது மருந்துகளுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். தனியாக பயோ பயோ மருந்து அடிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம், ரசாயன மருந்துகள் அடிக்கிறதுக்கு கூடவும் பயன்படுத்திக்கலாம். இப்போ ரசாயன மருந்துகள் பயன்படுத்துகிறப்ப இதை கூட சேர்த்தி அடித்தோன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மருந்துகள் வந்து ஃபங்கசைடு, இந்த இன்செக்ட் சைடு, பாக்டீரியா சைடு, இது மாதிரி வந்து நம்ம நிறையா பயன்படுத்துவோம். அப்போ பயன்படுத்துகிறப்போ செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும், அழுத்தமாகும். அதே மாதிரி மழை அதிகமாக வந்தாலும் வெயில் அதிகமாக அடித்தாலும் அந்த கிளைமேட் மாறி மாறி வர்றப்போலாம் அந்த செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு வந்து இந்த சுரக்ஷா வந்து பயன்படுத்தலாம். இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால நமக்கு என்ன மைனஸ் செடிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்களில் பூ கொட்டுறது, அதே மாதிரி பூ சரியாக செட்டிங் ஆகாமல் காய் செட்டிங் ஆகாமல் இருக்கிறது, காய் அதுக்கு ப்ராப்பர் நியூட்ரியன்ட்டு போகாமல் காய்கள்லாம் சிறுத்து போகிறது, இந்த மாதிரி காரணங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம அதிகமான மருந்து ஃபங்கசைடில் அடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா சரம் வந்து இறுகிரும். நிறைய பிளான்டர்ஸ் சொல்லியிருக்கீங்க. அந்த சுரக்ஷா கொடுக்குறப்ப அந்த சர இறுகல் வந்து அந்த தன்மை வந்து மாறும். அதே மாதிரி சரம் வந்து நல்லா லென்த்தாக கிடைக்கும், நல்லா பூ செட் ஆகும். அதே மாதிரி காய்கள் வந்து நல்லா சைனிங்கு இந்த மாதிரி கிடைக்கும். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு ஃபங்கசைடு யூஸ் பண்ணுறோம். இப்போ செடியிலையோ அல்லது காய்களில் ஃபங்கல் வந்து இருக்குன்னா ஃபங்கசைடு கூட அதை பயன்படுத்துகிறப்ப அந்த மருந்தோட தன்மை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இருக்குது அப்படின்னா இந்த சுரக்ஷா வந்து அதை நல்லா எஃபிஷியன்சி பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது இது வந்து ஒரு ஓவர் கோட்டிங் மாதிரி மேலே ஆகி அந்த நோய்கள் வந்து பரவாமல் இருக்கும். ஒரு சரத்துலேருந்து இன்னொரு சரத்துக்கு பரவுறது அப்படிங்கிற மாதிரி காய்க்கு காய் பரவுறதெல்லாம் குறையும். அதே மாதிரி உங்களுக்கு அதிகமான மஞ்சள் பிஞ்சு விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மருந்து அடிப்போம். ஆனால் சில இடங்களில் நிறையா கண்ட்ரோல் ஆகாது. அப்போ அந்த சுரக்ஷா யூஸ் பண்ணுறப்போ மஞ்சள் பிஞ்சுகள் வந்து குறையும், நல்லா காய் வந்து செட்டிங் போல்ட்னஸ் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்து பார்த்தோன்னா நம்ம இலைகளில் இதுலாம் படுறப்போ இலைகளில் இருக்கிற பூஞ்சானங்கள் வந்து பரவாது. அதே மாதிரி ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து நல்லா நடக்கும். அதுக்கு பச்சையத்தை நல்லா பிளான்ட்டுக்கு கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா செடியில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். இதில் வந்து ஜிங்க்கும் வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இதில் பாலிமர் எல்லாமே உள்ள, இது ஒரு ஸ்பெஷல் காம்போ. அதனால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் நல்லா ஃபோட்டோசிந்தசிஸ் கிடைக்கும். அதே மாதிரி மாய்ச்சரில் வந்து காற்றுல இருக்கிற ஈரப்பதம், இப்போது வெய்ய காலத்துலலாம் வந்து தண்ணி பற்றாக்குறை அப்படிங்கிறப்போலாம் வந்து நம்ம மருந்து அடிக்கிறப்ப அந்த செடி பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அப்போ வந்து இதெல்லாம் கொடுக்குறப்ப காற்றுல இருக்கிற ஈரப்பதத்துலேருந்து தண்ணியை எடுத்து அந்த பிளான்ட்டுக்கு கொடுக்கும். அப்போ உங்களுக்கு வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து ப்ராப்பராக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அந்த பிளான்ட்டுக்கு தேவையான நியூட்ரியன்ட்டு மைக்ரோப்ஸுக்கு சப்போர்ட்டிவாக வந்து இது கொடுக்குறப்போ நமக்கு வந்து அந்த அடுத்தடுத்த செடியோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும், க்ரீனிஷ் நல்லா கிடைக்கும். இப்போ சில பேர் இப்போ நம்ம மருந்தடிக்கிறப்ப நிறையா டானிக் பயன்படுத்துவோம். இந்த சுரக்ஷா யூஸ் பண்ணுறப்போ வந்து டானிக் இதெல்லாம் தேவையில்லாமல் நம்ம பயன்படுத்தணுங்கிறதுல, ஏன்னா இதுலேயே நிறையா பர்பஸ் வந்து உங்களுக்கு சால்வ் ஆயிரும். சுரக்ஷா யூஸ் பண்ணுறப்போ நீங்கள் வந்துட்டு இந்த கெமிக்கல் ரசாயனம் உரங்களை வந்து நம்ம ஸ்ப்ரேக்கு வந்து பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ சில இடங்களில் வந்துட்டு நீங்கள் மருந்து அடிப்பீங்க, கூட ஆல் நைன்டீன் வந்துட்டு பேரலுக்கு ஒரு கால் கிலோ அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு செடிக்கு ஸ்ப்ரே கொடுப்பீங்க. உண்மையை சொல்லப்போனால் நீங்கள் ஆல் நைன்டீன் வந்து பாஸ்பரஸ் வந்து மண்ணுக்குள்ளே வேலை செய்கிறது, நைட்ரஜனும் பொட்டாசும் வந்து லீஃபுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஆனால் நைட்ரஜன் அதிகமாக போகிறப்ப நீங்கள் பூச்சி மருந்தும் கூட சேர்த்து அடிக்கிறப்ப அந்த புழுவுக்கோ பூச்சிக்கோ எதுக்கு நீங்கள் அடிக்கிறீங்களோ அதனோட பாதிப்பு குறையாது. ஏன்னா நீங்கள் அடுத்தடுத்து அந்த நைட்ரஜன் யூரியாவோட தன்மை படப்பட நம்ம அடிக்கிற மருந்தோட வீரியத்தையும் குறைச்சிட்டு அந்த நோயையும் அதிகமாக கண்ட்ரோல் கிடைக்காம பண்ணும். ஜைட்டானிக் சுரக்ஷாவில் உங்களுக்கு பொட்டாசும் உள்ளே ஆட் பண்ணியிருக்கு. நைட்ரஜனுக்கு ரசாயன நைட்ரஜன் இல்லாமல் உங்களுக்கு இதில் பயாலஜிக்கலாகவும் இருக்கும். உங்களுக்கு பொட்டாசுக்கு உண்டான தன்மையும் இந்த பிளான்ட்டுக்கு வந்து இதில் கொடுத்துடலாம். அப்போது நீங்கள் அடிக்கிறப்ப அந்த பூச்சியும் நல்லா பூச்சி புழு எதுக்காக இருந்தாலும் நல்லா கட்டுப்பாடாகவும் கிடைக்கும். நோய் பரவரும் பரவுறது வந்து குறைஞ்சிரும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இப்போ இந்த புதுசாக வந்திருக்கிறதுல வந்து இத்தனை அட்வான்ஸ்லாம் இருக்குது. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் பே ஒரு கிலோ வந்து மூணு பேரலுக்கு குறைஞ்சது. ஒரு கிலோ வந்துட்டு நீங்கள் மொதல் நாள் வந்துட்டு ஊற வச்சிடலாம். அதை வந்து மூணு பேரலுக்கு வந்து அடுத்த நாள் பிரிச்சுக்கலாம். குறைஞ்சது இருபத்தி நாலு மணி நேரம் ஊறுச்சுன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். அதிகபட்சம் நீங்கள் ஒரு வாரம் பத்து நாள் ஒரு நாளும் இதில் சுரக்ஷா பொறுத்த வரைக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன் ஊற வைக்க சொல்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கிற பாலிமர்ஸ் வந்து அது எல்லாமே பாலிமரோட கண்டென்ட்டுக்குள்ளே இருக்கும். ப்ளஸ் மைக்ரோப்ஸு இதனோட இதெல்லாம் இருக்கிறதுனால அது உடனே நீங்கள் கரைக்கிறப்போ அந்த பாலிமர் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஊறிடுச்சு அப்படின்னா அந்த பாலிமர் நல்லா டைலூட் ஆகிருக்கும். அதனால நல்லா ஒரு ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து உடனே கொடுக்கலாமா, உடனே கரைச்சி அடிக்கலாமானாலும் நீங்கள் அடிக்கலாம். ஆனால் ஊற வச்சு கொடுக்குறப்ப இன்னும் ரிசல்ட் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இதை வந்து பயன்படுத்துகிறது வந்து பூஞ்சான கொல்லி, புழுவுக்கு, நோய்க்கு எந்த மருந்து அடித்தாலும் உங்களுக்கு இது வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இது வந்து எல்லா ரசாயன மருந்துகளோடவும் உரங்களோடவும் நீங்கள் இதை கலந்துக்கலாம். இது வந்து ஒரு கிலோ பவுடர் வந்து மூணு பேரலுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதுக்கு மேலே அதிகமாக பயன்படுத்தினாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. குறைஞ்சது ஒரு கிலோவோ மூணு பேரலுக்கு பயன்படுத்தினா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.